எங்கள் தினசரி அப்பம். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். சங்கீதம் 118 அதிகாரம் 13 வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் விழுவதும் இல்லை, விழுந்து போவதுமில்லை. நீங்கள் தலைநிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யப் போகிறார். இன்றைக்கு சிலர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி பொய்யான காரியத்தை உங்கள் மேல் குற்றம் சுமத்தி வீணான பழிகளைச் சொல்லி நீங்கள் எப்பொழுதும் விழுந்து போவீர்கள் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கலங்காதீர்கள், கர்த்தர் உங்கள் உதவி செய்வார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் முறிந்து விழுவார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று விசுவாசத்தோடு சொல்வோம்.